ஆகஸ்ட் 25, 1952 மதுரையில் பிறந்தவர் தான் நம்ம விஜயகாந்த் கேப்டன் ஐயா அவர்கள். அவங்க பிறந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து இவர் பிறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தில் தான் பிறந்திருக்கிறாரு. நல்ல முறையில் வளர்ந்துருக்கிறாரு. இவர் சொந்தமாக மில்லு, அரிசி மில்லாக இருந்திருக்குது. அப்படி இருந்துட்டு இருந்த காலகட்டத்தில் சினிமா வாய்ப்பு தேடி வராரு. வந்து சினிமா துறையில் நுழையிறாரு. நுழையும் போது ரஜினி, கமல் அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க. அப்படி அவங்க இருந்த காலகட்டங்களில் இவர் வந்து பார்த்தோம்னா இருக்கிறதுல ரொம்ப கருப்பாக இருக்கிறாரு. கருப்பாக இருக்கிறதுனால வந்து இவரோட முட்டை கண் இதெல்லாம் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் இவரை வாய்ப்பு தேடி போகும்போதெல்லாம் சொல்கிறாங்க, என்ன இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நீ குறுக்கால பூந்து ஜெயிச்சு விடுவியா என்ன போ அப்படின்ட்டு. அன்னைக்கு காலகட்டங்களில் அன்னைக்கு இருந்த நடிகர்களாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப கலராக தான் இருந்தாங்க. சத்யராஜா இருக்கட்டும், நெப்போலியனாக இருக்கட்டும், சரத்குமாராக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு கலராக மாநிறமாக எல்லாருமே அப்படி கலராக இருக்கும்போது இவர் ஒருத்தர் மட்டும் கருப்பாக இருக்கவும், நீ ஆனால் வில்லன் கேரக்டருக்கு வா, நீ வந்து ஆள் பார்க்க நல்லா பயமுறுத்துற மாதிரி இருக்கிற, நல்லா இதாக இருக்கிற, கம்பீரமாக இருக்கிற, நீ வேணால் வில்லன் கேரக்டர் எடுத்துக்கோன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி ஆரம்பத்தில் வில்லனாக நடித்தாலும் சரி, அதுக்கப்புறமேட்டு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அப்புறமேட்டு வந்து சினிமாவில் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா இவரோட வாழ்க்கையில் நிறையா ஹிட்டெல்லாம் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 1984லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்தில் 18 படம் நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 1984ல் 18 படம், 1985ல் ஒரே வருஷத்தில் 17 படம் நடிச்சிருக்கிறாரு. இதெல்லாமே மிகப்பெரிய ரெக்கார்டு பிரேக்கு. இன்றைக்கி எந்த ஹீரோ ஒரு வருஷத்துக்கு 18 படம் நடிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அன்னைக்கு இருந்த அதே 365 நாள் தான் ஒரு வருஷத்துக்கு இன்றைக்கும் எப்போவுமே அதுதான். ஏன் இவர் அன்னைக்கு இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு 18 படம் நடிச்சிருக்கிறாரு? ஏன் இன்றைக்கி இருக்கிற ஒரு ஹீரோ ஒரு 18 படம் நடிக்க முடியுமா? ஒரு உதாரணத்துக்கு நடிக்க முடியாது. இன்றைக்கி அந்த அளவுக்கு யாருக்குமே ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையலை. ஆனால் அவருக்கு அன்னைக்கு அமைஞ்சிருக்குது. ஒரே வருஷத்தில் 18 படம், 17 படம் இப்படியெல்லாம் நடித்து 1991லேயே தன்னுடைய 100வது படத்தை தொட்டுட்டார் கேப்டன் பிரபாகரன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது மிகப்பெரிய ஹிட்டு, மாபெரும் ஹிட்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து ஒரு 200 நாளுக்கு மேலே ஓடின ஒரு மிகப்பெரிய திரைப்படம் தான் வந்து கேப்டன் பிரபாகரன். ஓகேங்களா? அந்த படம்லாம் வந்து 1991 கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 34 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் 100வது படத்தை தொட்டு அந்த படத்தை ஹிட்டும் கொடுத்துட்டாரு. அப்படி அவர் போயிட்டு இருந்த காலகட்டங்களில் 2005ல் வந்து பார்த்திங்கன்னா பாலிடிக்ஸில் வராரு. உள்ளாடி நுழையும் போது எப்படி அவர் சினிமாக்குள்ள நுழையும் போது ரெண்டு மிகப்பெரிய நட்சத்திரங்கள் மாதிரி ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இருந்தாங்களோ அதே மாதிரி வந்து இங்கே உள்ள நுழையும் போதும் டிஎம்கே விசஸ் ஏடிஎம்கேன்னு சொல்லி ரெண்டு மிகப்பெரிய லீடர்ஸ் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது இவர் உள்ள நுழையும் போது எப்படி இருக்குது, இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் பார்த்துட்டு பிரமிச்சு போய் அப்படியே பயந்துட்டுலாம் இல்லை, இவர் உள்ளாடி வந்தார். உள்ளாடி வந்து நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி முயற்சி பண்ணார். அப்படி முயற்சி பண்ணும்போது டிஎம்கேவையும் இவர் வந்து ஆப்போசிட்டாக பார்க்குறாரு, ஏடிஎம்கேவையும் ஆப்போசிட்டாக பார்க்குறாரு. ஓகேங்களா? அதாவது எம்ஜிஆர் வந்து அப்போ வேனில் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வருவான். ஓகேங்களா? டெம்போ ட்ராவலர் வேன் மாதிரி. அதுக்கப்புறமேட்டு வந்து விஜயகாந்த் வந்து அதிகப்படியாக அதை யூஸ் பண்ணியிருக்கிறாரு அன்னைக்கு காலகட்டங்களில். அவருக்கு எம்ஜிஆருக்கு அப்புறமேட்டு இவர் டெம்போவில் போய் அதிகம் ட்ராவல் பண்ணுறதை பார்த்துட்டு தான் அதுக்கு அடுத்து வந்த காலகட்டங்கள்லாம் நிறையா தலைவர்கள் வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்த காலகட்டங்களில் விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2006ல் வந்து எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாரு. 2006 to 2011, 2011 to 2016 வரைக்கும் வந்து பார்த்தோம்னா எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. இதுக்கு அப்புறமேட்டு வந்த காலகட்டங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகவுமே ஒரு மாற்றத்திற்கு உண்டான காலம்னு சொல்லி சொல்லலாம். இவருக்கு வந்து வாழ்க்கையிலேயே வந்து திருப்பு முனையாக அமைஞ்சது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக அமைஞ்சது இந்த 2016 அந்த காலகட்டங்கள்லேயும் சரி, அதுக்கு முன்னாடி 2011 காலகட்டங்கள்லையும் சரி, இந்த டைம் தான் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமாக ஒரு மாற்றத்துக்கு உள்ளானுச்சு. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா மீடியாக்கள் வந்து இவரை ரொம்பவுமே ஒரு தவறான முகத்தையே காமிச்சிட்டு இருந்தாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதருக்குமே தனிப்பட்ட இயல்புங்கிறது இருக்கும், தனிப்பட்ட குணாதிசயம் இருக்கும், தனிப்பட்ட கேரக்டருடைய வெளிப்பாடுன்னு இருக்கும், ஒரு சில ஹேபிட் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தில் மீடியாவில் என்ன சொன்னாங்க, ஒரு பெரிய விஷயமா காமிச்சது வந்து ஒருத்தர் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து இவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வந்தாராம். இவர் உடனே என்ன பண்ணிக்கிறாரு, டப்புன்னு அடிச்சிருக்கிறாரு. அடிச்சுட்டு ஏன் காலில் விழுவுற, உனக்குன்னு ஒரு கௌரவம் இல்லையா, உனக்குன்னு சுயமரியாதை இல்லையா, எதுக்கு ஏன் காலில் விழுவுறன்னு சொல்லி அப்போ அவர் அடிச்சிருக்கிறாரு. அதை வந்து மீடியா அதை கூட ஒரு பெருசாக காமிச்சிருக்கிறாங்க, ஒரு எம்எல்ஏவை கூட மரியாதை கொடுக்காம இவர் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு பவர் ஆஃப் மீடியா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ், ஓகேங்களா? இன்ஃப்ளூயன்ஸு, மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, ஒரு விஷயத்தை 4 தடவை காமிச்சா மக்கள் அதை நம்புவாங்க. நம்புவாங்க அப்படின்னா அதை கவனித்து அதை அவங்க மைண்டில் நிற்கும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே வந்து அவர் தப்பாகவே காமிச்சு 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 அவரை வந்து பார்த்தோம்னா ஒரு நெகட்டிவ் பர்சனாக காமிச்சிருச்சு மீடியா அப்படிங்கிறது. ஒரு சில இடங்கள்ல வந்து நல்ல விதமாகவும் காமிச்சிருக்குது. இன்றைக்கி அவர் இறந்து போனோடனே நம்ம எல்லாருமே சொல்கிறோம், அவர் ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப தங்கமான மனுஷன், அவர் மாதிரி யாரும் இல்லைன்ட்டு. ஆமாம், உண்மையில அவர் தங்கமான மனுஷன் தான். அவர் வந்து எத்தனையோ டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, எத்தனையோ துணை நடிகருக்கு, எத்தனையோ துணை நடிகைகளுக்கு, எத்தனையோ காமெடி ஆர்டிஸ்ட்டுக்கு. இவன் எங்கள் ஊருக்காரம்பா, மதுரைக்காரம்பா, என்னை கூப்பிட்டு என் பக்கத்தில் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சின்ன கவுண்டர் படத்தில் வடிவேலு சாரை கூப்பிட்டு அவர் கொடை பிடிச்சிட்டு வர அப்படி ஒரு கேரக்டரே கிடையாதான். இவன் எங்கள் ஊருக்காரன், என் கூட இருக்கட்டும், நான் சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஊருக்காரன், என் மண்ணை சேர்ந்தவன், நான் விடமாட்டேன், என் கூட இருந்துட்டு போட்டுமே, கொடை பிடிச்சிட்டு வர மாதிரி ஒரு கேரக்டர் இருந்துட்டு போட்டோமேன்னு சொல்லி கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டாரான் வடிவேலு சாரை. அந்த மாதிரி வந்து நிறையா நல்ல விஷயங்கள் மட்டுமே நிறையா வாழ்க்கையில் செஞ்சுருக்கிறாரு. அவர் புண்ணியம் நிறையா செஞ்சுருக்கிறாரு. அதனால தான் அவர் இறந்த வாட்டியும் கூட வந்து பார்த்திங்கன்னா மனதளவில் இன்றைக்கி அவரை நிறைய பேர் நினச்சி பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ள வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா அவருடைய விஷயங்கள் எல்லாமே நிறைய நல்லது பண்ணிக்கிறாரு. திரைப்பட சங்கம் வந்து கடனில் இருந்தப்போ வந்து நடிகர் சங்கத்தை மீட்டு கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா அவர் என்ன சாப்பிட்றாரோ, ஒரு ஹீரோ என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அதே சாப்பாடு தான் மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் சாப்பிட்ணும். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்களா, ஹீரோவுக்கு வந்து ஹை குவாலிட்டி சாப்பாடு, அதாவது விதவிதமாக செஞ்சு கொடுப்பாங்களாம். மித்தபடி இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, லைட் மேனு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா உப்புமா, சேமியா இந்த மாதிரி விலை கம்மியாக இருக்கிற சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்களாம். ஒரு சில நேரத்தில் வந்து விலை கம்மியாக இருக்கிற சாப்பாடு கூட வாங்கி கொடுக்காம அனுப்பி விட்ருவாங்களாம். இவர் சின்ன இடத்துலேருந்து வளர்ந்து வளர்ந்து போனதுனால ஒரு காலகட்டங்களில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பண்ணி கொடுங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு ஒரே மாதிரி வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ என்ன சாப்பிட்றாரோ அதே தான் மேக்கப் ஆர்டிஸ்ட்லேருந்து லைட் மேன்லேருந்து எல்லாருக்குமே போகணும்னு சொல்லிட்டு ஒரு மாற்றத்தை இவர் தான் கொண்டு வந்திருக்கிறாரு. அதே மாதிரி இவரை யார் பார்க்க போனாலுமே கூட சரி, இவரை பார்க்க போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து சாப்பிட்டு அவங்க பேசிக்கலாம், பசியோடு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சரி, விஜயகாந்தோட இடத்துக்கு அவரை பார்க்க போனாங்கன்னா எல்லாருமே சாப்பிட வச்சு தான் அவர் அனுப்பி விட்ருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவர் இறந்து போன வாட்டி அவரை வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விஜயகாந்த் கோவில் அப்படின்னு சொல்லியே மாற்றிட்டு நிறைய பேர் வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பூஜையெல்லாம் பண்ணாங்க. அவர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்தால் எனக்கு நல்லது நடக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. உண்மையாலுமே அவர் வாழும் பொழுது நல்லதே நிறையா செஞ்சுருக்கிறாரு. இறந்த வாட்டியும் அவர் இறந்த நினைவிடத்துக்கு வரவங்களும் வந்துட்டு போயிட்டு நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே விஜயகாந்த் அவர்கள் வந்து யாருமே மறக்க முடியாத ஒரு சகாப்தம் தான்.